Gerund, sir.
Gerund என்ன? நவுன் தான். இது ஒண்ணும் இல்லை. இது எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்னா, ராகுல் என்ஜாய்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டு நல்லா பாருங்க, என்ஜாய்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு அந்த இடத்துல ஒரு நவுனை போடுங்க.
No.
ராகுல் என்ஜாய் சினிமா அப்படின்னு போடுங்க. இப்ப சினிமா வந்துருச்சா? சினிமாங்கிறது நவுன் தானே. இந்த நவுன் இடத்துல தானே உட்காருது. இந்த பிளேயிங்கா வேர்புன்னு எந்த காலத்துலையும் நினைச்சிடக்கூடாது. ஜெரண்ட் அருமையா சொன்னீங்க. அப்படி வர்றப்ப இப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இது வருது. எப்படி வருது? ஒரு எஸ் போடுறீங்க, எஸ் போட்டுட்டு verb போட்டுட்டு ஆப்ஜெக்டை போட்டுறீங்க. அதுக்கப்புறம் என்னங்க, ரொம்ப சிம்பிள், வித் ஸ்ப்ரெட் ஆகுது.
Adjunct, sir.
Adjunct யாரோட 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 இந்த வித் ப்ரிப்போசிஷனை கனெக்ட் பண்ணி நச்சுன்னு போட்டாங்க பாருங்க.
Adjunct.
இதை நீங்க கன்வெர்ட் பண்றதுக்கு இந்த நாலேஜ் இருந்தாக்கா எவ்வளவு பெரிய ஜம்பிள்டா இருந்தாலும் நீங்க வந்து கரெக்ட் பண்ணிடலாம். ஸோ இதனால அது உங்களுக்கு நாலேஜ் வரும், அந்த இதனால வரும். ஆனா ரொம்ப தெளிவா இருக்கணும் இந்த சென்டென்ஸ் பேட்டர்ன்ல. Again 79 Eswaran sir, 79 Eswaran எப்படி ஆரம்பிப்பீங்க?
Mistake that.
I think.
இது எல்லாருமே எழுதி வச்சுக்கணும், இதெல்லாம் பண்ணணும், முக்கியம். இல்லைன்னா
I think that I made
I think that you made a mistake.
இன்னொரு வாட்டி.
I
I think that you made a mistake.
எங்க ஹேவ காணுமே?
You may have a mistake.
have
You have made a mistake.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க. நீங்க மிஸ்டேக் பண்ணிட்டீங்களா இப்ப?
<laughs> Sorry, sir. I think you have made a that you have made a mistake.
I think that very nice, but I don't think you have made a mistake.
That you have made a mistake. The have a கவனிக்கல sir.
All right, super. பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். கவனிங்க எல்லாரும் எப்படி அவங்க கொண்டு வந்தாங்கன்னு பார்க்கலாம். தட்டு வந்திருக்கு. இங்க தட்டு வந்தாலே சுதாரிக்கணும், ரெண்டு எஸ்வி வர வாய்ப்பு இருக்கு. ஐ திங்க்ங்கிற ஒரு எஸ்வி வந்துருச்சு. தட் இப்ப ஐ திங்க வந்து நீங்க எஸ்வியை போடுங்க. நீங்க எஸ்வி அப்புறம் ஒரு தட்டை போட்டுட்டு ஒரு கன்ஜங்ஷன் தான் அது கனெக்ட் பண்றோம். I have made a mistake பாருங்க, எஸ்விஓ. நல்லா பாருங்க. I think SV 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 that you have made a mistake, SVO SVO SVO. இதுவெல்லாம் நார்மலா பேச்சுல அது வரும். நார்மலா பேச்சு ஒரு கான்வர்சேஷன்ல உள்ளதுதான் இது. இது நம்ம ரைட்டிங்ல போட்டதுக்கு காரணம் என்னன்னா, தமிழும் ஆங்கிலமும் அமைப்பு ரீதியா, வாக்கிய அமைப்பு ரீதியா முற்றிலும் மாறுபட்ட மொழிகள்னு தெரியும். அந்த அந்த மாறுபாட்டை சமாளிக்கிறது எப்படிங்கிறதுக்கு தான் இதை லே அவுட் பண்றோம். Right, super super.
இந்த மாதிரி இருக்காங்க sir.
சொல்லுங்க.
You think that I have made a mistake.
You I have made a mistake.
அப்படி வராதாங்க sir?
அது வந்து ஒரு கொஸ்டினா தானே வருது. You think that அது வந்து கான்வர்சேஷன்ல வந்து வருது. இது வந்து நம்ம இன்டைரக்ட் ஸ்டேட்மெண்ட் தானே சொல்லுவாங்க. டைரக்ட் ஸ்டேட்மெண்ட்டா வரும், டபுள் கோட்ல எல்லாம் வரும் இல்லைங்களா?
Ah, yes sir.
So இது வந்து அப்படி வராது. இது வந்து இன்டைரக்ட் ஸ்டேட்மெண்ட் தான். அப்படியும் நம்ம அதனால அது ஒரு எக்ஸ்ட்ரீம் திங்கிங் நல்லா இருக்கு. You do you think தட்னு வரும். அப்ப கேள்வியா கேட்கிறப்ப do you think that made a mistake?
You think that I have made a mistake.
Made a mistake. Good, good, good thinking, good thinking, good. 78.
My little brother likes to play all long day.
அந்த இடம் தான் கரெக்ட் பண்ணிக்கணும். அந்த இன்னொரு வாட்டி சொல்லுங்க கவிதா மேம், நல்லா கொண்டு வந்தீங்க.
My little brother likes to
அதெல்லாம் கரெக்டா இருக்கு. அந்த இடம் தான் இதாகுது. அந்த அர்ஜென்ட் தான் அங்கேயும் கஷ்டப்பட்டது நீங்க அதுக்கு தான். இது வரலும் ஓகே.
long play all day.
அந்த இடம் தான் ஹெல்ப் கேட்கலாமா? ஹெல்ப் கேட்கலாம் நம்ம. ஹெல்ப் பண்றீங்களா?
My little brother.
ஐப்ராய் சார் ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க நீங்க. ஏன்னா அந்த அர்ஜென்ட்னு சொல்ற அந்த டைம் வேர்ட்ல நம்ம நிச்சயம் தப்பு பண்ணுவோம். ஏன்னா நம்ம தமிழும் ஆங்கிலமும் பெருசா மாறுபடுறது இந்த அர்ஜென்ட்ல.
My little brother likes long to play all day was
Likes to play. My little brother likes to play.
Likes to play.
இது கொண்டு வந்துடலாமே, இதுக்கப்புறம் கொண்டு வந்துடலாமே மேம், இதுக்கப்புறம் கொண்டு வந்துடலாமே, ரொம்ப ஈஸி தானே. இதுக்கப்புறம் கொண்டு
All
All day long.
all day long.
all day, all day long. Look at that. So இந்த அர்ஜென்ட்டை மட்டும் ஒரு வாட்டி குயிக்கா பார்த்துருவோம் நம்ம. இங்க my little brother subject likes to play.
Okay.
என்ன பண்றது?
Verbs.
Likes to play, likes.
Present.
My little brother likes போடுங்க. நான் இப்படியே பாருங்க. எதுக்கு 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 பிடிச்சி, என்ன பிடிச்சிருக்கு, என்ன பிடிச்சிருக்கு, எதுக்கு பிடிச்சிருக்கு? To play all day long. அவ்வளவுதான்,
Adjunct. Adjunct.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் முடிஞ்சது. இப்ப லைக்ஸ் தான் main verb, my little brother தான் subject. To play all day long. நீங்க இப்படி பிரிச்சுட்டீங்கன்னா வந்துடும். இந்த ஆல் டே லாங்கிற இந்த பிரயோகம் அதிகமா பயன்படுத்த மாட்டோம் நம்ம. ஆனா அவங்க பயன்படுத்துவாங்க. நம்ம இதுக்குரிய தமிழ் வார்த்தையை போட்டுட்டு ஃபுல்லா ஃபுல் டேன்னு சொல்லிடுவோம் நம்ம. ஃபுல் டே, கம்ப்ளீட் டே அப்படி இப்படின்லாம் சொல்லுவோம். என்டையர் டேலாம் சொல்லுவோம். ஆல் டே லாங்குங்கிறப்ப அது ஒரு அழகியல், ஒரு நல்ல ஒரு ஸ்மார்ட்டா ஒரு ஸ்லீக்கான ஒரு usage. So all day long இந்த மாதிரி இந்த பிரயோகத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். 77 ஐயப்பராஜ் சார், 77 ட்ரை பண்ணுங்க.
We live. We live in the age of science.
அவ்வளவு. அந்த இடம் உங்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்குது. அங்க ப்ரொபோசிஷன் வர்றப்ப அந்த இடத்துல வருமா அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்குது.
Okay.
ஆஃபும் பொதுவாக எல்லாருக்குமே உள்ளது.
Yes.
ஆஃபும் ஃபாரும் தமிழை தாய்மொழியாக கொண்டவங்களுக்கு பெரிய இது மாற்றி சொல்ல வாய்ப்பு இருக்கு. அந்த ஏஜை ஒன்னா போட்டிருக்காங்க, பெரிய க்ளூ கொடுத்துட்டாங்க. த ஏஜை ஒன்னா போட்டு we live in the age of science. இப்ப நல்லா பாருங்க, இது கோச் கனெக்ட் பண்றாங்க பாருங்க. We live தாங்க இந்த ஏஜ் ஆஃப் சயின்ஸ். இங்க ஒரு ப்ரொபோசிஷன் இந்த ஏஜ் போட்டு ஆஃப் சயின்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க. இது ரொம்ப இதா பார்க்கணும்னா we live எப்ப இந்த ஏஜ் ஆஃப் சயின்ஸ். இப்படி இந்த கோச் நான் சொல்ல இல்லையா, இன்ஜின் வந்து என்னங்க live. Okay, We live வந்துருச்சு.
Live.
இந்த ஏஜ் ஆஃப் சயின்ஸ் ஒரு ப்ரொபோசிஷன் போட்டு இந்த ஏஜ் இன்னொரு ப்ரொபோசிஷன் போட்டு சயின்ஸ் போட்டாங்க. எப்பயுமே ப்ரொபோசிஷனுக்கு அப்புறம் இந்த நவுன் வர்றது வந்துருச்சு பாருங்க. இது கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? 76 அபிராமி மேம் ட்ரை பண்றீங்களா?
Sir, one of our friends is the best book.
வேற மாதிரி சொல்லிட்டீங்களா?
Our book is one of the best friend.
Our book, our book is
Our book is
பரவாயில்ல, நல்லா கொண்டு வந்தாங்க. வேறு வேறு வேற ஏதோ ஒரு அடிப்படையில ஒரு சின்ன
one of the best friend.
The best book is one of our good friend.
நாம அறிவியல் உலகத்தில் வாழ்கிறோம்.
One of our good friend.
இல்லையே,
A best book is one of
இவ இல்லையே இல்லையே இல்லையே. இந்த
Our book is one of the best friend.
இன்னொரு வாட்டி
A book is one of our.
a best good book.
ஏதோ ஒரு இடத்துல ஸ்கிப் ஆயிட்டீங்க, ஏதோ மிஸ் பண்ணிட்டீங்க.
Our book is one of the best.
A good book is
A good book is the one of the best friend.
கிட்டத்தட்ட வந்துட்டாங்க கவிதா மேம் வந்துட்டாங்க. அவங்க எங்கேயோ ஸ்லிப் ஆயிட்டாங்க. ஏ குட் புக் எனக்கு பிடிச்சிருக்காரு. The way she started a good book.
is
<laughs> Yes, sir. Yes, sir. A good book is one
okay.
Our one of the best friend.
of our best friends.
Or one of
One off போட்டா நீங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் போடணும். ஃப்ரெண்டுன்னு
One of the friends. Oh, okay.
இப்ப பாருங்க, a good book, a good book is one of our
is
Our best friend.
best friends. A good book, நல்லா பாருங்க, a good book அப்படியே சப்ஜெக்ட் வந்துருச்சு. Is main verb வந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். A good book is எப்படியா one of our best friends. எவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இருப்பாங்க, அதுல ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு கட்டாயமா ஒரு நல்ல புத்தகம். இப்ப லைவ் அபிராமி மேம் வந்து லைப்ரரியன், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் இந்த வாக்கியம்.
<laughs>
எப்படி பாருங்க, எ குட் புக்குங்கிற சப்ஜெக்டை இறக்கிட்டீங்க, இஸ் இஸ்ங்கிற verb இறக்கிட்டீங்க. இந்த one of our best friends தான் ஆப்ஜெக்ட். எவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருக்காங்க, அதுல வந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து ஒரு நல்ல புத்தகம். எந்த நல்ல புத்தகமும் எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு தான்.
One of our friends.
இந்தியால என்ன பண்ணுவோம், இந்த ஒன் ஆஃப் போட்டுட்டு வெறும் ஃப்ரெண்டுன்னு போட்டுருவோம், தப்பாயிடும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ்ல ஒண்ணு ஒன் ஆஃப் பெரிய பெரிய எக்ஸாம்ல இதை டெஸ்ட் பண்ணுவாங்க. ஒன் ஆஃப் our பெஸ்ட்னு, one of our friends பெஸ்ட்டை கூட விட்டுருங்க, ஒன் ஆஃப் our friend எல்லாம் சொல்லக்கூடாது. ஒன் ஆஃப் our friends ஞாபகம் வச்சுங்க, ஒன் ஆஃப் our friends. இது நோட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே இது ஸ்ட்ரைட்டா பாத்தீங்கன்னா எஸ்வி நல்லா பாருங்க, good is one of our best friends. என்ன வருங்க எஸ்விக்கு அப்புறம் என்ன வரும்?
Yes.
Complement, sir.
Super. புக்கை தான் சொல்றாங்க பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு. இது பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு வேற ஆளும் சொல்ல, அந்த புக்கையே சொல்றாங்க. இந்த சப்ஜெக்டை காம்ப்ளிமெண்ட் பண்ணுது, சப்ஜெக்டோட பண்பை குறிக்குது. ஸோ இதுக்கு தெரியாதவங்க இதுக்கு ஒரு தனி கிளாஸ் நான் எடுப்பேன், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக அப்போ வந்துடும். இன்னைக்கு உள்ளதை நம்ம க்ளீனாக ஃபோக்கஸ் பண்ணலாம். அது 75 75 புவனேஸ்வரி நிறைய பேச மாட்டீங்களே. 75 answer this 75.
It is a big business center. It is a educational and big business center.
அது okay. It is a big business and an educational center. I think you are okay there. It is a big business and educational center. Big business and educational center. அவங்க என்ன சொல்றாங்கன்னா it's a big business and educational center. அது ஒரு பெரிய பிஸ்னஸாகவும் இருக்கு, எஜுகேஷனல் சென்டராகவும் இருக்குது. That's okay there. Super. இது ரொம்ப ஈஸி தானே. இது ஒரு 74க்கு டேக்ஸ் இது பண்ண வேணாம், யார் வேணாலும் சொல்லிக்கலாம். அது வந்து 74 சொல்லிடலாமா?
Delhi is a progressive town.
Yeah.
இந்த காலத்துல சொல்லியிருக்காங்க அப்படி.
Progressive town.
This is a progressive town.
Delhi is a progressive town.
டெல்லின்னு சொல்லணும், டெல்லின்னு சொல்லக்கூடாது. ஹெச் வந்து silent. Delhi, Delhi. So அடுத்த 73 வந்து ரிப்பீட் ஆனது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 72 Kavitha ma'am. 72.
Modern life is a highly complex.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க, ஏன் எங்க வந்திருக்காங்க? ஏன்
Sir, modern life is highly complex.
தமிழ்ல என்ன அர்த்தம்?
நவீன உலகம் ஆபத்தானது.
Modern life.
ரொம்ப சிக்கலானது, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். டே பை டே அந்த சிக்கல் இன்க்ரீஸ் பண்ணிட்டே ஆகிட்டே தான் போகுது, ரைட்? மாடர்ன் லைஃப், நவீன வாழ்க்கை வந்து ரொம்ப ஆடம்பரமான நவீன வாழ்க்கை வந்து எப்பயுமே சிக்கல்ல போய் மாட்டிக்கும், கொண்டாந்து கொண்டு விட்டு. Modern life is highly complex. இது ரொம்ப ஈஸி. 71 ட்ரை பண்ணலாமா? குயிக்காக ட்ரை பண்ணலாமா? இதை மட்டும் சொல்லிடுறேன். Modern life is highly complex. Bhuvaneswari கேட்போம், இந்த பேட்டர்ன் மட்டும் சொல்லிடுங்களேன். எந்த அப்படியே பிரிச்சு சொல்லிடுங்க.
One, sir.
நீங்க அப்ப பிரிச்சா மட்டும்தான் திருப்பி சேர்க்க முடியும்.
SV.
இல்ல, சப்ஜெக்ட் வந்து என்னங்க? சப்ஜெக்ட் வந்து என்ன?
Modern life.
Modern life. Modern life.
Okay, is வந்துங்க
Verb.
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 Highly காம்ப்ளெக்ஸ்ங்கிறது
Complement.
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 Modern லைஃபோட பண்பை சொல்லுது. அதுதான் மாடர்ன் லைஃப் தான் சிக்கல். ஸோ இந்த சப்ஜெக்டோட காம்ப்ளிமெண்ட் எஸ்விசின்னு போட்டீங்கன்னா இந்த சப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட். இது மாதிரி தெரிஞ்சாக்கா நம்ம ஈஸை வந்து அவ்வளோதான். இந்த ஈஸுங்கிற ரெண்டு எழுத்துக்கு வந்து இங்க ஒரு எழுத்து இருக்கு பாருங்க, வேர்புன்னு. அவ்வளோ முக்கியம் இந்த ஈஸுங்கிறது. வேர்ப் என்னன்னு கேட்பாங்க. மெயின் வேர்பு, சப்போர்ட்டிங் வேர்பு எல்லாமே ஒண்ணுதாங்க, வேற எதுவுமே இல்லை. இந்த ஹைலி காம்ப்ளெக்ஸ்லாம் வந்து எப்படி நிக்குது பாருங்க. இது வந்து சொல்லலாம் அட்ஜெக்டிவ்பாங்க இந்த காம்ப்ளெக்ஸ், ஹைலியை வந்து அட்வர்பும்பாங்க. இந்த ஹைலி காம்ப்ளெக்ஸ் வந்து இந்த சப்ஜெக்டோட காம்ப்ளிமெண்ட்டும்பாங்க. எதுக்காக இந்த அளவு தெரிஞ்சுக்கணும்னா எந்த வாக்கியத்தையும் இந்த பிரின்சிபல்ஸை வச்சு நீங்க அமைச்சிட முடியும். இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கிரியேட் பண்றதுக்கு தான். இதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு எதுக்குன்னா இதே மாதிரி ஒரு வாக்கியம் அமைக்கணும்னு நீங்க இது பண்றப்ப அந்த கிரியேஷன் பவர் வர்றதுக்கு இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கால மட்டும்தான் முடியும். எஸ், 71 கவிதா மேம் படாருன்னு சொல்ல முடியுமா?
An electric shock.
An electric shock can kill anyone.
Kill anyone.
Super super. இப்பதான் நீங்க வந்து அந்த அந்த இது போடுறப்ப நிறைய விஷயம் இதுல தெரிஞ்சுக்கலாம். Look at this. இதை நீங்க அக்கு வேற ஆணி வேற பிரிச்சுடலாம் சின்னதை. சப்ஜெக்ட் என்னங்க? இதுல சப்ஜெக்ட் என்ன?
An electric shock.
Electric.
நான் எலக்ட்ரிக்கோட நிப்பாட்டக்கூடாது. யாரோ நிப்பாட்டின தெரிஞ்சுத, யாரோ நிப்பாட்டின மாதிரி.
An electric shock. An electric shock தான் சார் சொன்னேன்.
நீங்க சொன்னது கரெக்ட். வேற யாரோ நிப்பாட்டினாங்க எலக்ட்ரிக்.